மக்களே, இந்த பிக் பாஸ் ஏதாவது டாஸ்க் வைக்கிறாரு அப்படின்னாவே கண்டிப்பாக அந்த டாஸ்க் மூலிமா ஏதாவது வந்து சண்டை வருமா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பிளான் பண்ணுவார். டாஸ்க் வைக்கிறத விட டாஸ்கில் ட்விஸ்ட்டோடு சேர்த்து வந்து டாஸ்க் வைப்பார். அந்த மாதிரி தான் நேற்று வந்து பயங்கரமான ஒரு கேமிங் ஸ்ட்ராட்டஜியை பார்த்தீங்கன்னா பிக் பாஸ் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருந்தார். என்ன பண்ணியிருந்தா அப்படின்னா, ஒரு பல்லக்கு வந்து அமுச்சு விட்டு இந்த ஒரு பல்லக்கில் தான் ராஜாவும் ராணியை வந்து உலா வரணும். அந்த பல்லக்கு வந்து அந்த மக்கள் தான் வந்து தூக்கணும், மற்றவங்க யாரும் வந்து தூக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாரு. ஒரு பல்லக்கு. அதே மாதிரி இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ராஜாவும் சரி ராணியும் சரி நடக்கலாம் கூடாது, அந்த பல்லக்கில் தான் வந்து சுற்றி வரணும் அப்படின்ற மாதிரி ஒரு பயங்கரமான ஒரு ட்விஸ்ட்டோட நேற்று வந்து டாஸ்க்கை வந்து சொல்லிவிட்டார். ஸோ எப்படி இருக்கும்போது அந்த டாஸ்க் லெட்டரை வந்து நம்முடைய கேப்டனான மஞ்சூரி, தளபதியான மஞ்சூரி அவர்கள் வந்து படிக்கிறாங்க. படித்த உடனே பசங்க நேக்கா ஓஹோ அப்படின்னு சொல்லிட்டு வந்து என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த பல்லக்கு வந்து தூக்கின்னு போயிட்டாங்க. பல்லக்கு வந்து தூக்கின்னு போயிட்டு ராணுவ அவர்களை வந்து உட்கார வச்சு சுற்று சுற்றுன்னு சுற்றுறாங்க. அதுக்கப்புறம் லேடிஸ் டீம் பக்கம் வந்து கேட்க பசங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, வேணும்னா வந்து எடுத்துகிட்டு போங்க அப்படின்னாங்க. இந்த பக்கம் வந்தீங்க அப்படின்னா டாஸ்க்கு, இந்த பக்கம் வந்தீங்கன்னா டாஸ்க் வைப்போம், டாஸ்க்கை செஞ்சுட்டு வேணால் எடுத்துகிட்டு போங்க அப்படின்னு சொன்னோன்னே அங்கேருந்து காண்டாயிட்டு அப்படிலாம் முடியாது, இது வந்து பொதுவாக இருக்க வேண்டியது, பொது இடத்துல வந்து வைக்க வேண்டியது தானே, நீங்கள் எதுக்கு தூக்கிட்டு போனீங்க, நாங்கள் தூக்கிட்டு போவோம்னு சொல்லிட்டு இந்த கோட்டை தாண்டி வந்துட்டாங்க. கோட்டை தாண்டி வந்தோடனே பசங்க சும்மா இருப்பாங்களா, அவங்க வந்து இல்லை டாஸ்க் பண்ணிட்டு தான் போகணும்னு சொல்லிட்டு பிடிச்சிக்கினாங்க. அதுக்கப்புறமா ராணி வந்து செம காண்டாயி, அதுக்கப்புறம் எனக்கு வந்து பல்லக்கம் வேணாம், ஒரு லவடாயும் வேணாம், நான் வந்து இங்கேயே கூட உக்காந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபன் பண்ணியிருந்தாங்க. நம்ம பசங்க அதுக்கு மேலே லேடிஸ் வந்து அந்த பல்லக்கை வந்து எடுக்கும்போது வேணும்னே மன்னா ஏறு மன்னா ஏறு மன்னா அப்படின்னு சொல்லிட்டு உட்கார வச்சு, ராணுவம் அப்படின்றவர் அவர் வந்து ஒரு மன்னரா இல்லை வந்து அந்த மக்களின் அடிமையான்னு சொல்லிட்டே தெரியல. அவர் சொல்கிறதா அவர் கேட்கணும், அதாவது அவர் சொல்கிறத அவங்க கேட்கணும், மக்கள் கேட்கணும். ஆனால் அங்கே மக்கள் சொல்கிறது தான் மன்னர் வந்து கேட்டுக்கிறார். மன்னரால் எந்த ஒரு டிசிஷனுமே வந்து எடுக்க முடியல. இதே ஒரு சுச்சுவேஷன் தான் அந்த பக்கம் போனாலும் அப்படின்னா, சாச்சனா தேவி சொல்கிறாங்க அப்படின்னா அந்த சாச்சனா தேவி சொல்கிறத அங்கே மக்கள் வந்து கேட்கல, அங்கே தளபதி என்ன சொல்கிறாங்களோ அதை தான் அந்த மக்கள் வந்து கேட்குறாங்க. எதை சொன்னாலும் சரி அதை வந்து தளபதி கிட்டேருந்து வரக்கூடிய ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டாக தான் இருக்கே தவிர சாச்சனா அம்மா கிட்டேருந்து வரக்கூடிய அனௌன்ஸ்மெண்ட்டை தளபதி கேட்குற மாதிரி இல்லை, மற்றவங்களும் கேட்குற மாதிரி இல்லை. ஸோ இப்படி இருக்கும்போது இவங்க யார் நம்ம ராணுவ பார்த்திங்கன்னா அப்படியே உட்கார வச்சு உலாவாக கூட்டின்னு போகிறாங்க. பார்த்து செம்ம டென்ஷனான லேடிஸ் அணி வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நம்ம ராணியை வந்து உலா வர வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தூக்கி கையிலே பிடிச்சின்னு போயிட்டாங்க. செம்ம காமெடியாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. அநியாயம்டா அநியாயம்டா, செம்மையாக இருந்துச்சுடா, வயிறுலாம் வந்து வலிச்சுடா பண்ணுறதை பார்க்கும்போது. அதுக்கப்புறம் என்னாச்சு அப்படின்னா, பசங்க வந்து ஓஹோ இந்த மாதிரி பண்ணுறீங்களா அப்படியே மன்னரை வந்து கொஞ்சம் கீழே இறக்கி வச்சு எல்லோரும் கைத்தட்டுக்க, ஜோராக ஒரு தடவை கைத்தட்டுக்க அப்படின்னு சொல்லிட்டு மன்னரை வந்து வச்சுட்டு எல்லோரும் வந்து ஜோராக கைத்தட்டுறாங்க. உடனே அந்தாட்டு கிண்டல் அடிக்கிறதுக்கு பசங்க வந்து இந்த மாதிரி பண்ணுறாங்க, நீங்கள் வந்து உங்களால் முடிஞ்சால் வந்து கீழே வச்சுட்டு கைத்தட்ட முடியுமோ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோடனே அதுக்கப்புறம் ஒரு டேபிளோ எது மேலே வந்து உட்கார வச்சுட்டு அதுக்கப்புறம் ஃபன்னாக வந்து கை தட்டினா அந்த விஷயத்தை வந்து பார்க்க முடிஞ்சுது. சாச்சனா அந்த ராணிக்கான ஒரு மரியாதையே வந்து இல்லை. ராணியை வந்து ஒரு காமெடி பீஸாகவும் அதே மாதிரி ராஜாவை பார்த்தீங்கன்னா ஒரு டம்மி பீஸாகவும் அந்த மக்கள் வந்து வச்சுட்ருக்காங்க. இந்த இடத்துல அந்த கேமிங் ஸ்ட்ராட்டஜியை பொறுத்த வரைக்கும் யார் வந்து பக்காவாக வந்து கேம் ப்ளே பண்ணுறாங்க அப்படின்னா அது வந்து நம்ம பசங்க தான். இங்கே எது பண்ணால் ஃபன்னாக இருக்கும், எது பண்ணால் என்டர்டெயினாக இருக்கும், நம்ம வந்து எப்படி வந்து கேம் வந்து ப்ளே பண்ணலாம், எப்படி வந்து நம்ம வந்து மக்களுக்கு வந்து என்டர்டெயின்மெண்ட்டை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே பார்த்தீங்கன்னா பசங்க வந்து திங்க் பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை வந்து பார்க்க முடியுது. அதேமாதிரி டாஸ்க்குன்னா அதை வந்து சுவாரஸ்யமாக வந்து கொண்டு வரணும். ஸோ சுவாரஸ்யமாக கொண்டு வந்தால் தான் அந்த இடத்துல வந்து ஃபைட் வரும். அதன் மூலியமாக வந்து யார் வந்து சுவாரஸ்யமாக இல்லையோ அவங்கள வந்து மக்கள் வந்து வெளியே அனுப்புவாங்க. ஸோ இது எல்லாத்தையுமே வந்து பக்காவாக பார்த்தீங்கன்னா மக்கள் வந்து பண்ணுறாங்க. மக்கள்ன்றவிட அந்த பக்கம் பாய்ஸ் டீம் வந்து பண்ணுறாங்க.
என்ன அப்படின்னா இந்த விஷயத்தில் வந்து ரஞ்சித் அவர்கள்லாம் வந்து வாயே திறக்கல, அவர் பண்ண அமைதியாக கிடக்கிறாரு, ஒன்றுமே வந்து வாயை திறக்கிறதே இல்லை. அந்த பக்கம் பார்த்தனாலுமே வந்து நிறைய பேர் அதே மாதிரி தான் சைலண்டாக இருக்கக்கூடிய அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. எல்லா வாரமும் ஓரளவுக்காச்சும் சவுண்டு வந்து நல்லாவே சவுண்டு கேட்கும். ஆனால் இந்த வாரம் வந்து சவுண்டுடைய சவுண்டு அப்படின்னு பார்க்கும்போது அது ரொம்பவே மோசம். சுத்தமாக வந்து சத்தமே இல்லாமல் போச்சு. ராணிக்கு பனிப்பெண்ணாக வந்து போட்டாங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பல்ல கச்சுன்னு அவங்க வந்து அமைதியாக அந்த விஷயத்தை நம்மளால் வந்து பார்க்க முடியுது. ஆனால் வந்து சாட்டர்டே சண்டே எபிசோடில் வந்து கண்டிப்பாக ராணியை வச்சு செய்ய போகிறாங்க சவுண்டுன்றது மட்டும் நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியுது. அதேமாதிரி ஜாக்லினும் வந்து கண்டிப்பாக தளபதியை வந்து வச்சு செய்ய போகிறாங்க அப்படின்றது பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து தெளிவாக தெரியுது. பசங்களுடைய அந்த ஸ்ட்ராட்டஜிலாம் வந்து வேறு லெவலில் இருக்குது. முத்துக்குமரன், தீபக்லாம் பார்த்தீங்கன்னா தளபதியாக பின்னி பெடல் எடுக்கிறாரு. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க நடந்த விஷயங்களை பற்றின்றது மறக்காமல் கமெண்டில் போடுங்க.